காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, காலம் பார்த்து ஜாலம் செய்ய மன்னன் வந்தானோ, மன்னன் வந்தானோ. காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, காலம் பார்த்து ஜாலம் செய்ய மன்னன் வந்தானோ, மன்னன் வந்தானோ. கண்ணாணி கொண்டாடும் பிருந்தாவனம், கல்யாண பூப்பந்தல் எந்தன் மனம். கண்ணாணி கொண்டாடும் பிருந்தாவனம், கல்யாண பூப்பந்தல் எந்தன் மனம். நீராட நீ செல்லும் யமுனா நதி, நீராட நீ செல்லும் யமுனா நதி, மங்கள மங்கையின் மேனியும் தங்கிய மஞ்சள் நதியோ குங்கும நதியோ. ஆ, காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, காலம் பார்த்து ஜாலம் செய்ய மன்னன் வந்தானோ. ஆஹா ஆ, காணாத உறவொன்று நேர் வந்தது, கண்ணா உன் அலங்கார தேர் வந்தது. வாழாத பெண் ஒன்று வழி கண்டது, வாழாத பெண் ஒன்று வழி கண்டது. வாடிய பூங்கொடி நீரினில் ஆடுது, மன்னா வருக மாலை தருக. ஆ, காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, காலம் பார்த்து ஜாலம் செய்ய மன்னன் வந்தானோ, மன்னன் வந்தானோ. பூமாலை நீ தந்து சீராட்டினால், புகழ் மாலை நான் தந்து தாலாட்டுவேன். பாமாலை பல பாடி பாராட்டுவேன், பாமாலை பல பாடி பாராட்டுவேன். பள்ளியின் மீதொரு மெல்லிய நாடகம் சொல்லிட வருவேன், ஏதோ தருவேன். ஆ, காதல் காதல் என்று பேச கண்ணன் வந்தானோ, காலம் பார்த்து ஜாலம் செய்ய மன்னன் வந்தானோ, மன்னன் வந்தானோ.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. 10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். 10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியமிருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திட வேண்டும். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திட வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திட வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திட வேண்டும். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை. வருவதெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று, மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு. உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு. வாழும் உயிரில் உயர்வும் தாழ்வும் வகுத்து வைப்பது பாவம். வாழும் உயிரில் உயர்வு தாழ்வு வகுத்து வைப்பது பாவம். கருணை கொண்ட மனிதரெல்லாம் கடவுள் வடிவம் ஆகும். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயிர்வில்லையே.
பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் இன்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. காற்று வெளியிடை கண்ணம்மா கண்ணம்மா ஆ, காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் இதழ்களும் ஆ, அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும், அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும், பத்து மாற்று பொன்னத்த நின்மேனியும் ஆ, பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் இந்த வையத்தில் யானுள்ள மட்டிலும் என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். நீ எனதின் உயிர் கண்ணம்மா ஆ, நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நிந்தனை போற்றுவேன். நீ எனதின் உயிர் கண்ணம்மா. துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே. துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே. என்றன் வாயனிலே அமுதூறுதே கண்ணம்மாவென்ற பேர் சொல்லும் போதிலே. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மாவென்ற பேர் சொல்லும் போதிலே என்றன் வாயினிலே அமுதூறுதே. உயிர் தீயினிலே வளர் ஜோதியே, எந்தன் சிந்தனையே எந்தன் சித்தமே. இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன், நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன், நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். ஆ. தண்ணீர் சுடுவதென்ன, தண்ணீர் சுடுவதென்ன, சரசரமாய் பாய்வதென்ன, பெண்ணே நீ தழுவுதல் போல் பேரின்பம் தருவதென்ன. தண்ணீர் சுடுவதென்ன, சரசரமாய் பாய்வதென்ன, பெண்ணே நீ தழுவுதல் போல் பேரின்பம் தருவதென்ன. பொன்மேனி பார்த்ததென்ன, பூவாடை கொள்வதென்ன, பொன்மேனி பார்த்ததென்ன, பூவாடை கொள்வதென்ன, தன்னை தான் மறந்ததிலே தண்ணீரும் சுடுவதென்ன. பொன்மேனி பார்த்ததென்ன, பூவாடை கொள்வதென்ன, தன்னை தான் மறந்ததிலே தண்ணீரும் சுடுவதென்ன. அங்கிருந்து ஆடி வந்து அலைகள் சொல்லும் சேதி என்ன, அங்கிருந்து ஆடி வந்து அலைகள் சொல்லும் சேதி என்ன, வெள்ளி கெண்டை மீனை போலே துள்ளும் கண்கள் சொல்வதென்ன, துள்ளும் கண்கள் சொல்வதென்ன. சொன்ன பின்னும் கேள்வி என்ன, துருவி துருவி கேட்பதென்ன, சொன்ன பின்னும் கேள்வி என்ன, துருவி துருவி கேட்பதென்ன, முன்னும் பின்னும் பார்ப்பதென்ன, முத்தையா உன் வேகம் என்ன, முத்தையா உன் வேகம் என்ன. தண்ணீர் சுடுவதென்ன, சரசரமாய் பாய்வதென்ன, பெண்ணே நீ தழுவுதல் போல் பேரின்பம் தருவதென்ன.
மாலை வெயில் வண்ணம் போலே மஞ்சள் பூசும் கோலம் என்ன, மாலை வெயில் வண்ணம் போலே மஞ்சள் பூசும் கோலம் என்ன, மஞ்சளோடு சேர்த்து எந்த நெஞ்சம் போடும் தாளம் என்ன, நெஞ்சம் போடும் தாளம் என்ன, அந்தி சாயும் நேரம் வந்தும் மிஞ்சி மிஞ்சி போவதென்ன, அந்த நாளை காணும் முன்னே அம்மம்மா ஏக்கம் என்ன, அம்மம்மா ஏக்கம் என்ன, தண்ணீர் சுடுவதென்ன, சரசரமாய் பாய்வதென்ன, பெண்ணே நீ தழுவுதல் போல் பேரின்பம் தருவதென்ன. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை, ஜாதகத்தில் வழியுமில்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. பஞ்சனையும் கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. பஞ்சனையும் கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. வஞ்சி உன்னை காணும் வரை மனதும் துடித்ததில்லை. பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னையடி, கண்டேனே உன்னையடி. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை, ஜாதகத்தில் வழியுமில்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்ததும் கசப்பதில்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்ததும் கசப்பதில்லை. நோயில்லா உடல் இருந்தால் நூறு வரை காதல் வரும். மாமியார் கொடுமையில்லை, மாமனார் யாருமில்லை. மாமியார் கொடுமையில்லை, மாமனார் யாருமில்லை. இந்த சாமியை மனமுடித்தால் சந்தோஷம் குறைவதில்லை, சந்தோஷம் குறைவதில்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை, ஜாதகத்தில் வழியுமில்லை.
அவ்வுலகம் சென்று வந்தேன் அமுதம் குடித்து வந்தேன். அவ்வுலகம் சென்று வந்தேன் அமுதம் குடித்து வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன் இது பற்றி கேட்டு வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன் இது பற்றி கேட்டு வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன் சரசம் நடத்த வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன் சரசம் நடத்த வந்தேன். காதலிக்க நேரமுண்டு கன்னியுண்டு காளையுண்டு. காதலிக்க நேரமுண்டு கன்னியுண்டு காளையுண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் உண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் உண்டு. காதலிக்க நேரமுண்டு கன்னியுண்டு காளையுண்டு. தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தத்தளிக்கும் மலரை சக்தி உள்ள இறைவன் தனக்கென்று கேட்டால் தருவேனோ? தலைவிதி என்றால் விடுவேனோ? மலரும் முன்னே பறிப்பதற்கு அவன்தான் உன்னிடம் வருவானோ? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. அழகிய முகத்தில் இருளென்ன, அசையும் முதலில் அமைதி என்ன, அமைதி என்ன, அமைதி என்ன? இழையும் புன்னகை ஓய்ந்ததென்ன, இறைவன் கருணையும் சாய்ந்ததென்ன, சாய்ந்ததென்ன, சாய்ந்ததென்ன? அந்த இறைவன் கருணையும் சாய்ந்ததென்ன? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. இறைவா உனக்கொரு கோயில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. இறைவா உனக்கொரு கோயில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. எனக்கென இருப்பது ஒரு விளக்கு, இதனுடன் தானா உன் வழக்கு? எனக்கென இருப்பது ஒரு விளக்கு, இதனுடன் தானா உன் வழக்கு? இதனுடன் தானா உன் வழக்கு? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே, தத்தளிக்கும் மலரை சக்தி உள்ள இறைவன் தனக்கென்று கேட்டால் தருவேனோ? தலைவிதி என்றால் விடுவேனோ? மலரும் முன்னே பறிப்பதற்கு அவன்தான் உன்னிடம் வருவானோ? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம். காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம். ஆற்றினிலே கரை புரளும் வெள்ளம், ஆசையிலே கரை புரளும் உள்ளம். ஆடை தொட்டு விளையாடும் தென்றல், ஆசை தொட்டு விளையாடும் கண்கள். ஒருவர் மட்டும் படிப்பதுதான் வேதம், இருவராக படிக்கச் சொல்லும் காதல். காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம். மழை வரும் முன் வானை மூடும் மேகம், திருமணத்துக்கு முன் மனதை மூடும் மோகம். மழை வரும் முன் வானை மூடும் மேகம், திருமணத்துக்கு முன் மனதை மூடும் மோகம். ஓடி வரும் நாடி வரும் உறவு கொண்ட தேதி வரும், உயிர் கலந்து சேர்ந்து விடும் மானம். பாடி வரும் பருவ முகம், பக்கம் வந்து நின்ற முகம், பாசத்தோடு சேர்ந்து கொள்வேன் நானும் நானும் நானும். காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம்.
அஞ்சி அஞ்சி நடந்து வரும் அன்னம் அச்சத்திலே சிவந்து விடும் கன்னம். அஞ்சி அஞ்சி நடந்து வரும் அன்னம் அச்சத்திலே சிவந்து விடும் கன்னம். பொங்கி வரும் வஞ்சி முகம் கோபுரத்து கலசமென அந்தி வெயில் நேரத்திலே மின்னும். மின்னி வரும் நேரத்திலே மேனி கொண்ட பருவத்திலே பொன்னிருந்தால் தோற்றுவிடும் பொன்னும். உள்ளம் துள்ளும் காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம்.